நீங்கள் இப்போது பாசிட்டிவாக இல்லையா? உங்கள் மைண்டுக்குள்ளே எப்போ பார்த்தாலும் நெகட்டிவ் தாட்ஸ் ஓடிக்கிட்டே இருக்கா? எப்போ பார்த்தாலும் என்ன என் வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சே, இப்படி மோசமாக போயிடுச்சே, நமக்கு என்னைக்கு தான் நல்லது நடக்குமோ அப்படின்லாம் யோசிச்சுட்டு இருக்க ஒரு ஆளா நீங்கள் அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்கு தான். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். ஒரே ஒரு நாள் வந்து ஒரு பழக்கத்தை நான் எடுத்தேங்க, நான் ஃபாலோ பண்ண ஆரம்பித்தேன். அந்த ஒரு ஹேபிட் வந்து 21 நாள் 21 டேஸ் நான் கண்டினியூஸாக ஃபாலோ பண்ணேங்க. ஒரே ஒரு ஹேபிட்டை. அது என்னோட வாழ்க்கையே மாத்திருச்சுன்னு சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா? அது என்ன ஹேபிட்டு, அப்படி என்ன நான் ஹேபிட்டை நான் ஃபாலோ பண்ணேன், அதனால என் வாழ்க்கை என்ன சேஞ்ச் ஆயிடுச்சு அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோ. இதையும் நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா நிச்சயமாக உங்களோட லைஃப்லேயும் சேஞ்சஸ் இருக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். Welcome to my channel better everyday Tamil. நம்ம எல்லாருக்கும் வாழ்க்கையில் ஒரு சேஞ்சஸ் தேவைங்க. ஏன்னா வாழ்க்கையில் மாற்றம் ஒன்றே மாறாததுங்க. அதனால தான் நம்ம எல்லாரோட லைஃப்லேயும் ஏதாவது ஒரு சர்டைன் பீரியடில் நம்ம வந்து ஓகே நம்ம லைஃப் இப்படியே போயிட்டுருக்கு, ஒரு சேஞ்ச் இருந்தால் நல்லா இருக்குமோ, நம்ம லைஃப்லையும் ஏதாவது ஒரு மாற்றம் வராதா அப்படின்னு சொல்லிட்டுன்னு தினம் தினம் நம்ம நிறைய பேர் எதிர்பார்க்கறது உண்டு. ஆனால் அந்த சேஞ்சஸ் வந்து எப்படி வரும்? வெளியிலேருந்துலாம் வராதுங்க. அந்த மாற்றத்தை நாம் நமக்குள்ளேருந்து தான் தேடணும். அது நமக்குள்ளே தான் இருக்குது. இந்த வீடியோவை நீங்கள் ஃபுல்லாக பாருங்கள். ஏன்னா இதில் சொல்கிற அந்த 21 நாள் ட்ராவல் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பயணம், அது வந்து உங்கள் வாழ்க்கையோட ஒரு முக்கிய திருப்புமுனையாக இருக்க போகுதுங்க. வாழ்க்கையில் மாற்றத்தை நீங்கள் வெளியில் தேடாதீங்க, உங்களுக்குள்ளேயே நீங்கள் தேட ஆரம்பிப்பீங்க. இந்த வீடியோவில் நான் சொல்கிற ஒரு சில கருத்துக்களை நீங்கள் கவனமாக கேட்டிங்கன்னா, இந்த வீடியோவில் வந்து நான் சொல்ல போகிற அந்த 21 days challenge வந்து நான் வந்து ஒரு 3 ஸ்டேஜஸாக வந்து பிரித்து வச்சுருக்கேன். 3 ஸ்டேஜஸ் ஆஃப் வந்து டிரான்ஸ்ஃபர்மேஷன் வந்து நான் வந்து இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். இதில் ஃபேஸ் 1ல என்ன வருதுன்னா கிளென்ஸ். டே 1லேருந்து நீங்கள் 7 வரைக்கும், அதாவது 1 வீக் இதில் வந்து நீங்கள் உங்கள் லைஃப்பில் கிளென்ஸ் பண்ண போகிறீங்க. உங்கள் லைஃப்பில் என்னென்னா நடந்துச்சோ அதெல்லாம் உட்காந்து ஒரு லிஸ்ட் எடுத்து அதெல்லாம் உங்கள் வாழ்க்கையிலேருந்து நீங்கள் தூக்கி எறிய போகிறீங்க. என்னென்னு பார்ப்போமா? வாங்க. இப்போ இன்னைக்கு தான் டே 1ன்னு வச்சுக்கோங்க. டே 1ல நீங்கள் இந்த சோஷியல் மீடியாவில் இருந்து ஒரு 1 hour வெளியில் வரணும். சோஷியல் மீடியாவை விட்டே வெளியில் வாங்கன்னு நான் சொல்ல மாட்டேன். இன்றைய காலகட்டத்துக்கு அது நிச்சயமாக நம்மளால முடியாது. அதாவது தினமும் காலையில் எழுந்துக்கிறீங்க. இப்போ நீங்கள் 6 மணிக்கு எழுந்துக்கிறீங்களோ 5 மணிக்கு எழுந்துக்கிறீங்களோ, எழுந்ததுலேருந்து முதல் 1 மணி நேரம் நீங்கள் சோஷியல் மீடியா பக்கம் போகவே கூடாது. உங்களோட கவனத்தை திருப்புற ஒரு முதல் எதிரி எதுன்னு என்னை கேட்டிங்கன்னா நம்ம கையில் இருக்க இந்த ஃபோன் தாங்க. அந்த நம்ம எழுந்துக்கிறதுலேருந்து இருக்கிற அந்த முதல் 1 மணி நேரம் நமக்கு நம்ம வாழ்க்கையை மாத்துறதுக்கான எல்லா வேலைகளையும் செய்யறதுக்கான அந்த 1 மணி நேரம் அவ்வளோ ப்ரீஷியஸான நேரங்க. அந்த 1 மணி நேரத்துலையும் நம்ம கண்ணு முழிக்கும் போதே ஃபோனில் தான் நம்ம எல்லாம் முழிப்போம். ஸோ உங்களோட ஃபர்ஸ்ட் கிளென்ஸே என்னன்னா, உங்களோட டே 1ல சோஷியல் மீடியான்ற அந்த பக்கத்துல இருந்து ஜஸ்ட் ஒரு 1 ஹவர் பிரேக் விடுங்க. அந்த 1 ஹவர்ல நீங்க அன்னைக்கு நாளை பிளான் பண்ணுங்க. ஏதாவது வேல்யூபிளா செய்யுங்க. நீங்க ஏதாவது கத்துக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா செய்யுங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்களோ, உங்க வேலைக்கு அடுத்த கட்டத்துக்கு ஏதாவது பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா அதுல பண்ணுங்க. இல்ல Meditation பண்ணுங்க, எக்ஸசைஸ் பண்ணுங்க, இல்ல சாமி கும்பிடுங்க. உங்களுக்கு என்ன பிடிக்குதோ அந்த 1 ஹவர்ல ஃபோனை விட்டு வெளியில வந்து அந்த 1 ஹவர் நான் சொல்றத நீங்க ஃபாலோ பண்ணி பாருங்க. இல்ல என்னால இது எதுவுமே பண்ண முடியாது, என்னால ஃபோனை விட்டுலாம் 1 ஹவர் வெளியில வரவே முடியாதுன்னா, ஜஸ்ட் உங்க ஃபோனை பக்கத்துல வச்சுட்டு ஃபோன்லயே கண்ணை மூடிட்டு நீங்க அமைதியா இருங்க. ஃபோனை கையில வச்சுட்டே கூட அமைதியா இருங்க. பிரீத் இன் பிரீத் அவுட் பண்ணுங்க. உங்களை சுத்தி இருக்க அந்த சவுண்ட்ஸ், சின்ன சின்ன சவுண்ட்ஸ் எல்லாம் நீங்க மார்னிங் எழுந்தீங்கன்னா உங்களோட பேர்ட்ஸோட சவுண்ட்ஸு, அதுக்கப்புறம் மரம்லாம் அசையும், அந்த சவுண்ட்ஸ்லாம் ரொம்ப அழகா இருக்கும். அதெல்லாம் நீங்க ரொம்ப உன்னிப்பா ஆழமா கவனிச்சீங்கன்னா உங்களுக்குள்ள இருக்க அந்த ஒரு இன்னர் அமைதி வந்து, இன்னர் பீஸ் வந்து உங்களுக்கு கண்டிப்பா நீங்க ஃபீல் பண்ண முடியும். நீங்க அதை ட்ரை பண்ணி பாருங்களேன். நெக்ஸ்ட் டேலேருந்து ஆட்டோமேட்டிக்கா உங்களோட மனசு வந்து அதை தேட ஆரம்பிச்சிடும். இதுதான் டே 1. அண்ட் டே 2 வந்து டீக்ளட்டர் your room. டீக்ளட்டர்னா என்னன்னா, நம்ம வீட்டுக்குள்ள நம்ம இப்போ நமக்கு ஒரு ரூம் தனியா இருந்தாலும் சரி, இல்லை நம்ம வீட்டுக்குள்ள இருக்க சில தேவை இல்லாத திங்ஸ் எல்லாம் நம்ம தூக்கி எறிய போறோம். அதாவது நம்ம இடத்த நம்ம வந்து சுத்தமா வச்சிருக்க போறோம். நம்ம இடம் சுத்தமா இருந்தாதான் நம்மளோட மனசும் சுத்தமா இருக்குங்க. சுத்தமான இடம், சுத்தமான மனசு. ஸோ செகண்ட் திங் வந்து டீக்ளட்டர் your room. நம்ம எக்ஸ்ட்ரா நிறைய தேவையில்லாம வாங்கி வாங்கி அடுக்கி வச்சிருப்போம். ஈவன் ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கட்டும், ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கட்டும், யாரா வேணாலும் இருக்கட்டும்ங்க. சில விஷயத்தெல்லாம் நம்ம பார்த்தோன்னே வாங்கணும்னு ஆசைப்பட்டு வாங்கிடுவோம். ஆனால் அதை எப்படி யூஸ் பண்ணுறது, எப்போ யூஸ் பண்ணுறதுன்னு தெரியாமல் அப்படியே வச்சுட்டு இருப்போம். ஸோ நம்ம இடத்துல நமக்கு என்ன தேவையோ அதை மட்டும் வச்சுப்போம். தேவையில்லாத இந்த ஆணியெல்லாம் நம்ம தூக்கி எறிஞ்சிடணும். இது டே 2. அண்ட் டே 3, தினம் தினம் drink 3 litres of water. நான் டே 1லேருந்து இதை பண்ணுங்கன்னு சொல்லலை. டே 3ல பர் டேக்கு நீங்கள் 3 லிட்டர்ஸ் ஆஃப் வாட்டர் தயவு செஞ்சு குடிக்க ஆரம்பிங்க. And day 4, avoid sugar for 1 day. Just அந்த 1 டே நீங்கள் எந்த விதத்துலையும் சுகர் எடுத்துக்க கூடாது. நான் வந்து ஜூஸ் குடித்தேன், லெமன் ஜூஸ் குடித்தேன், அதில் சுகர் போட்டுக்கிட்டேன், லஸ்ஸி குடித்தேன், அதில் சுகர் போட்டுக்கிட்டேன், இந்த எக்ஸ்கியூசஸே சொல்லக்கூடாது. குக்கீஸ் சாப்பிட்டேன், பிஸ்கெட் சாப்பிட்டேன், எந்த விதத்துலையும் சொல்லக்கூடாது. நம்ம சாப்பிட்ற சாதாரண சாதம், சப்பாத்தி, இட்லி இதுலேயே நார்மலாக நமக்கு தேவையான சுகர்ஸ் எல்லாமே இருக்கும். ஸோ டே 4 நீங்கள் வந்து உங்கள் லைஃப்பில் அந்த ஒரு நாள் சுகரை அவாய்ட் பண்ணிடணும். அண்டு டே 5 வந்து உங்ககிட்ட என்னென்ன நெகட்டிவ் தாட்ஸ் எல்லாம் இருக்கோ அது எல்லாத்தையும் அழகாக ஒரு பேப்பர் எடுத்து எழுத ஆரம்பிங்க. அந்த நெகட்டிவ் தாட்ஸ் எவ்வளோ வேணாலும் இருக்கலாம். ஒரு பேப்பர், 2 பேப்பர், ஏன் உங்ககிட்ட 4-5 பேப்பர் போனால் கூட எவ்வளோ நெகட்டிவ் தாட்ஸ் உங்களுக்கு தோணுதோ அதெல்லாம் எழுதிட்டு அது எல்லாத்தையும் எடுத்து அழகாக டியர் it பண்ணிடுங்க. அதாவது கிழிச்சிடுங்க, நல்லா துண்டு துண்டாக கிழிச்சி ஒன்று பேர்ன் பண்ணிடுங்க, இல்லைன்னா வந்து டஸ்ட்பினில் போட்டு விட்டுருங்க. அண்டு டே 6 வந்து உங்களோட தூக்கம் வந்து 10 மணிக்குள்ளே இருக்கணும். ஸ்லீப் பை 10 PM. 10 மணிக்கு மேலே இல்லாமல் 10 மணிக்குள்ளே தூங்குறதுக்கு தயவு செஞ்சு முயற்சி பண்ணுங்க. அண்ட் டே 7 24 ஹவர்ஸ் வந்து நீங்கள் யாரை பற்றியும் யார்கிட்டையும் எந்த கம்ப்ளைண்ட்டுமே பண்ணக்கூடாது. ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறவங்களா இருந்தாலும் சரி, இல்லை ஹவுஸ் ஒய்ஃப்ஸாக இருந்தாலும் சரி, ஸ்டூடெண்ட்ஸாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் அவன் அப்படி பண்ணிட்டான், இவன் இப்படி பண்ணிட்டான், இவன் இந்த ஃபைலை தூக்கி போட்டான், பக்கத்து வீட்டில் இந்த நடந்துச்சு அது எந்த கம்ப்ளைண்ட்டுமே இருக்கக்கூடாது. 24 ஹவர்ஸ் நீங்கள் யாரை பற்றியும் கம்ப்ளைண்ட் பண்ணவே கூடாது. இதுதாங்க நான் சொன்ன அந்த 3 டிரான்ஸ்ஃபர்மேஷனில் ஃபேஸ் 1, அதாவது கிளென்ஸ் பண்ணுறது டே 1லேருந்து 7. நான் ஒவ்வொரு நாளைக்கு ஒன்று ஒன்று தான் சொல்லியிருக்கேன். இந்த 7 பாயிண்ட்டுமே நீங்கள் ஒரே நாளில் பண்ணணும்னு நான் சொல்லவே கிடையாது. உங்களால் முடிஞ்சால் பண்ணலாம். ஆனால் நான் சொன்னதை இப்படியே நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக அடாப்ட் ஆக ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ நான் சொன்ன இந்த 7 விஷயத்தையும் 7 நாளைக்கு ஒன்று ஒன்றா நீங்கள் பண்ணி பாருங்கள். 7வது நாள்லேருந்தே உங்களுக்குள்ள ஒரு சேஞ்சஸ் தெரியும். இப்போது நம்ம ஃபேஸ் 2க்கு போகலாமா? ஃபேஸ் 2ல் நம்ம ஒரு விஷயத்தை வளர்த்துக்க போகிறோம். அதாவது ஒரு மரம் வளரணும்னா என்ன பண்ண போகிறோம்? ஃபஸ்ட்டு நம்ம ஒரு விதையை விதைக்கணும், அதுக்கப்புறம் மண் போட்டு மூடணும், தண்ணி ஊற்றணும், சூரிய ஒளி படணும், டெய்லி அதில் தண்ணி ஊற்றிட்டே வரணும். ஓகேவா? ஒரு மரம் வந்து விதையிலிருந்து சின்ன செடியாக வளர்ந்து, அதுக்கப்புறம் ஒரு பெரிய இதுவாக வளர்ந்து, அதுக்கப்புறம் அது ஒரு பெரிய மரமாக வளர்ந்து பூ பூத்து காய் காய்ச்சி நமக்கு கொடுக்கறதுக்கு எத்தனை வருஷம் எடுத்துக்கும்? அது வரைக்கும் நம்ம பொறுமையாக வெயிட் பண்ணி தானே அந்த பழத்தையே ருசிக்கிறோம். ஸோ நம்ம லைஃப்லேயும் நம்ம பொறுமையாக இருக்கணுங்க. இப்போது நம்ம வாழ்க்கை வந்து எப்படின்னா ஒரு சின்ன விதை மாதிரி தான் நம்ம எல்லாமே. இப்போ தான் நம்மளை புதைச்சி வச்சுருக்காங்க. இனிமே தான் நம்ம வந்து ஒன்று ஒன்றா வளரணும். இனிமே தான் நம்ம லைட்டாக முளைக்க ஆரம்பிக்கணும். அதுக்கப்புறம் செடியாகணும், அதுக்கப்புறம் மரமாகணும், அதுக்கப்புறம் பூ பூக்கணும், காய் காய்க்கணும், அதுக்கப்புறம் தான் நம்ம கனியே கொடுக்க போகிறோம். ஸோ இதுதான் இந்த ஃபேஸ் 2. ஃபேஸ் 2ல் வந்து டே 8லேருந்து 14 வரைக்கும் என்னென்ன பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. டே 8 வந்து நீங்கள் என்ன பண்ண போறீங்கன்னா, ஸ்டார்ட் 5 AM wake. அதாவது காலையில் 5 மணிக்கு நீங்கள் எழுந்துக்க போகிறீங்க. கண்டிப்பாக முடியும். அலாரம் வச்சுட்டு எழுந்துக்கோங்க. நான் உங்களை 4 மணிக்கு 3 மணிக்கு எழுந்துக்க சொல்லலை, 5 மணிக்கு நீங்கள் எழுந்துக்கணும். அண்டு டே 9 வந்து ஏதாவது ஒரு புக்கு உங்களுக்கு பிடிச்சது எதுவாக வேணாலும் இருக்கலாம். படிக்கிறவங்க உங்களோட படிப்பு சம்மந்தப்பட்ட புக்காக இருக்கலாம், பிஸ்னஸ் பண்ணுறவங்க உங்கள் பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டதாக இருக்கலாம், இல்லை வீட்டில் இருக்க ஹவுஸ் ஒய்ஃப் கூட நீங்கள் ஏதாவது ஒரு புது விஷயத்த கற்றுக்கணும்னு நினச்சிங்கன்னா அது என்ன விஷயம்னு சொல்லிட்டு நான் உட்காந்து சர்ச் பண்ணி பார்த்துட்டு அந்த டே 9ல் ஒரு 10 பேஜஸ் அந்த புக்கில் இருந்து நீங்கள் படிக்க ஆரம்பிங்க. அண்ட் டே 10 வந்து ஒரு 15 மினிட்ஸ் Meditation பண்ணுங்க.
மெடிடேஷனா அது எனக்கு எப்படின்னே தெரியாதுன்னு கேட்டிங்கன்னா, ஜஸ்ட் உங்கள் கண்களை க்ளோஸ் பண்ணிவிட்டு ப்ரீத் இன் ப்ரீத் அவுட் பண்ணுங்கள். நல்லா மூச்சு இழுத்துட்டு மூச்சை வெளியே விடுங்க. இல்லையா அமைதியாக உட்காந்துட்டு உங்களுக்கு ஆன்மீகத்தில் நம்பிக்கை அதிகமாக இருந்துச்சுன்னா ஓம் அப்படின்ற மந்திரத்தை நீங்கள் ஒரு 15 மினிட்ஸ் வந்து சொல்லிக்கிட்டே இருங்க. அண்ட் டே 11 என்னென்னா, உங்களால் முடிஞ்சால் எக்ஸசைஸ் பண்ணுங்கள் ஒரு 30 மினிட்ஸ்க்கு. இல்லை என்னால் எக்ஸசைஸ் எல்லாம் பண்ண முடியாதுன்னா ஜஸ்ட்டு 30 மினிட்ஸ் வாக் போங்க. எங்கே போகிறது? வெளியில் போகிறது, உங்கள் வீட்டுக்குள்ளேயே போங்க, இல்லை மாடியில் டெரஸில் போங்க, வெளியே போக முடிஞ்சால் வெளியில் போங்க. பட் டே 11ல் நீங்கள் 30 மினிட்ஸ் வாக்கிங் இல்லை எக்ஸசைஸ் தான் பண்ணணும். And day 11 gratitude journal. அதாவது ஒரு 5 திங்ஸ் எழுதுங்க. ஒரு நோட் எடுத்து ஒரு 5 பாயிண்ட்ஸ் எழுதுங்க. நீங்கள் யாருக்கெல்லாம் நன்றி சொல்லணும்னு நினைக்கிறீங்களோ, எதுக்காக நீங்கள் நன்றி சொல்லணும்னு நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டுன்னு நீங்கள் ஒரு நோட்டோ இல்லை ஒரு பேப்பரோ எடுத்து எழுத ஆரம்பிங்க. ஒரு 5 திங்ஸ் கிராட்டிடியூட். இது வந்து நீங்கள் டே 12ல் பண்ண போகிறீங்க. அண்ட் டே 13 இப்போ நீங்கள் என்ன பண்ண போகிறீங்கன்னா, லேர்ன் சம்திங் நியூ. அதாவது நீங்கள் ஏதாவது ஒரு புதுசாக ஒரு விஷயத்த கற்றுக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா அந்த டே 13ல் நீங்கள் பண்ணணும். அது எதுவாக வேணாலும் இருக்கலாம். நீங்கள் ஒரு குக்கிங் கற்றுக்கணும்னு நினைக்கிறீங்களா, கற்றுக்கலாம். நீங்கள் ஒரு புதுசாக ஒரு கோர்ஸ் படிக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா நீங்கள் அதுக்கான முயற்சிகளை எடுக்கலாம். பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டது ஏதாவது நீங்கள் பண்ணணும் கற்றுக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா நீங்கள் அதை பண்ணலாம். ஆனால் டே 13ல் நீங்கள் ஏதாவது ஒரு புது விஷயத்த கற்றுக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும். அண்ட் டே 14 அந்த ஒரு நாள் நீங்கள் என்ன பண்ணணும், அந்த ஒரு நாள் நீங்கள் உங்களை சுற்றி இருக்க எல்லார்கிட்டேயும் ரொம்ப கைண்டாக நடந்துக்க முயற்சி பண்ணுங்க. கண்டிப்பாக நம்மளால் முடியும். வீட்டில் இருக்க ஹவுஸ் ஒய்ஃப்ஸ் எல்லாம் என்ன பண்ணுவோம், நம்ம எல்லாருமே குழந்தைங்க ஏதாவது தப்பு பண்ணாலும் சரி, இல்லை ஏதாவது ஒரு விஷயம் நமக்கு டென்ஷன் படுத்திக்கிட்டே இருக்கும். ஸோ நம்ம அதிகமாக வந்து ஷவுட் பண்ணிவிடுவோம், ரொம்ப கத்த ஆரம்பிச்சிடுவோம். வெளியில் வேலை செஞ்சுட்டு வர இப்போ நம்ம ஹஸ்பண்டுமே நம்ம கிட்ட கத்த ஆரம்பிச்சிடுவாங்க. ஸ்டூடெண்ட்ஸாக இருந்தாலும் சரி, நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட நமக்கு ஏதாவது ஒரு விஷயத்தில் நம்ம இடைஞ்சலாக இருப்போம். நம்மள ஏதாவது ஒரு விஷயம் டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருந்துச்சுன்னா அந்த கோவத்தை நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கத்துவோம், அம்மா அப்பா கிட்ட கத்துவோம். பிஸ்னஸில் ஏதாவது ப்ராஃபிட்டோ இல்லை லாஸ் எது ஆனாலும் சரி, நம்ம அதை வேற ஒருத்தவங்க கிட்ட கத்தி காட்டிடுவோம். ஸோ அந்த டே 14 வந்து அந்த ஒரு நாள் நீங்கள் யாருக்கிட்டையும் உங்களோட கோவத்தை காட்டாமல் அன்னைக்கு ஒரு நாள் உங்களை சுற்றி இருக்க எல்லார்கிட்டையும் கைண்ட்னஸாக இருக்க தயவு செஞ்சு ட்ரை பண்ணுங்க. இதுதான் ஃபேஸ் 2ங்க. இந்த ஃபேஸ் 2ல் நான் சொன்ன இந்த 8லேருந்து 14 இந்த டேஸை நீங்கள் கண்டிப்பாக ஒரு ஒரு நாளைக்கு நான் ஒன்று ஒன்று தான் சொல்லியிருக்கேன், நிச்சயமாக ஃபாலோ பண்ண முடியும். ஃபாலோ பண்ணிவிட்டு பாருங்கள் உங்கள் லைஃப்பில் என்ன மாதிரியான சேஞ்சஸ் நடந்திருக்குன்னு சொல்லிட்டுன்னு. இப்போது ஃபேஸ் 3க்கு போகலாமா நம்ம?
இது வரைக்கும் நம்ம பார்த்த இந்த 2 ஃபேஸை விட இந்த ஃபேஸ் 3 ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்றுங்க நம்மளோட லைஃப்பில். அதாவது transform, become the person you dream of. நீங்கள் என்னவா ஆகணும்னு நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்களோ அதுவாகவே நீங்கள் ஆகிறதுக்கான ஒரு ஃபேஸ் தான் இது. டிரான்ஸ்ஃபார்ம், உங்களை நீங்களே டிரான்ஸ்ஃபார்ம் பண்ணிக்கிறதுக்கான ஃபேஸ் தான் இது. இதில் டே 15ல் நீங்கள் என்ன பண்ண போறீங்கன்னா, ஜஸ்ட் ஒரு 10 மினிட்ஸ் உங்களோட ஃப்யூச்சரை விஷுவலைஸ் பண்ண பாருங்க. அதாவது எல்லாரும் சொல்கிறாங்க பார்த்தீங்களா, பிரபஞ்சத்துக்கிட்ட நான் இதை கேட்கணும், மேனிஃபெஸ்டேஷன் பண்ணணும், அது இதுன்ட்டு, அது எல்லாத்தையும் தள்ளி வச்சுட்டு ஒரு ஜஸ்ட் ஒரு 10 மினிட்ஸ் கண்ணை மூடி, நான் டாக்டர் ஆக போகிறேன்னா நீங்கள் டாக்டர் கோட்டை போட்டுட்டு நீங்கள் பேஷண்ட்டை பார்க்குற மாதிரி கழுத்தில் ஸ்டெத்து போட்டுட்டு நீங்கள் எப்படியெல்லாம் நீங்கள் நடக்கணும், உங்கள் லைஃப்பில் எப்படியெல்லாம் இருக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அதை உங்கள் கண்ணு முன்னாடி விஷுவலைஸ் பண்ணி பாருங்கள். இல்லை உங்களோட ட்ரீமே வந்து நீங்கள் ஒரு பெரிய பிஸ்னஸ் மேன் ஆகணும்னு நினச்சிங்கன்னா, அப்போ நீங்கள் ஒரு பெரிய கம்பெனி கட்டியிருக்கீங்க, அந்த கம்பெனியில் நீங்கள் நடந்து வரும்போது எல்லாரும் உங்கள் கோவர்க்கர்ஸாக இருக்கட்டும், இல்லை உங்களுக்கு கீழே ஒர்க் பண்ணுறவங்களா இருக்கட்டும், உங்களை எப்படி ட்ரீட் பண்ணுறாங்க, அந்த கம்பெனிக்குள்ளே நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் கால் எடுத்து வைக்கும் போது உங்களுக்கு ஒரு உணர்வு இருக்கும் பார்த்தீங்களா, அந்த உணர்வை நீங்கள் அந்த 10 மினிட்ஸில் கண்ணை மூடி ஃபீல் பண்ணி பாருங்கள். இல்லையா, நான் வந்து புதுசாக வீடு கட்டணும்னு நினைக்கிறேன், எனக்கு இப்படி இருக்கணும் ஃபேமிலி, என்னோட ஹஸ்பண்ட் இப்படி இருக்கணும், என்னோட ஒய்ஃப் இப்படி இருக்கணும், என் குழந்தைங்க இந்த மாதிரிலாம் இருக்கணும்னு நினைப்பீங்க இல்லையா? நீங்கள் என்னெல்லாம் நினைக்கிறீங்களோ இதெல்லாம் என்னோட ஃப்யூச்சரில் நடக்கணும்னு நான் நினைக்கிறேன், ஆசைப்படுறேன்னா அதை எல்லாத்தையும் உங்கள் கண்ணு முன்னாடி கொண்டு வந்து நீங்கள் அதெல்லாம் நினச்சி பாருங்கள். இதெல்லாம் நடந்திருக்கு, இது எல்லாமே என் லைஃப்பில் நடந்திருக்கிறதா நினச்சிட்டு நீங்கள் அந்த லைஃப்பில் தான் இப்போ வாழ்ந்துட்டு இருக்கதா நினச்சி உங்கள் கண்ணு முன்னாடி விஷுவலைஸ் பண்ணி பாருங்கள். அப்படி நீங்கள் விஷுவலைஸ் பண்ணும்போது உங்களுக்குள்ள நிறைய டிஸ்ட்ராக்ஷன்ஸ் வரலாம். அதையெல்லாம் தாண்டி நீங்கள் விஷுவலைஸ் பண்ணி பாருங்கள், உங்களோட ஃப்யூச்சரை கண்டிப்பாக பண்ணி பாருங்கள். அண்டு டே 16, இது வந்து காலையில் நான் 5 மணிக்கு எழுந்துக்க சொன்னேன் இல்லைங்களா, அப்போ நீங்கள் குளிக்கிற அந்த தண்ணி வந்து கோல்டு ஷவராக தான் இருக்கணும். நீங்கள் வந்து நார்மலான தண்ணியில் குளிக்கிறதாலும் சரி, இல்லை ரொம்ப சில்லுன்னு தண்ணியில் குளிக்கிறதா இருந்தாலும் சரி, ஆனால் வார்ம் வாட்டர்லேயோ இல்லை ஹாட் வாட்டர்லேயோ நீங்கள் குளிக்கவே கூடாது. நான் ஏன் கோல்டு வாட்டரில் குளிக்கணும் அப்படின்றதுக்கான வீடியோ ஏற்கனவே போட்டிருக்கேன். இது வந்து உங்களோட பாடியையும் உங்களோட மென்டல் ஸ்ட்ரென்த்தையும் ரொம்ப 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 ஸ்ட்ரென்தன் பண்ணும். உங்களோட மனநிலைமையும் இது ரொம்ப ஸ்ட்ரென்தன் பண்ணும் நீங்கள் வந்து கோல்டு ஷவர் எடுத்துக்கும் போது. ஸோ டே 16 வந்து நீங்கள் ஒரு கோல்டு ஷவர் எடுத்துக்கணும். அண்டு டே 17 வந்து இது ரொம்ப முக்கியங்க நம்ம லைஃப்பில். Avoid gossip or negative news. அடுத்தவங்களை பற்றி காசிப் பண்ணுறதோ இல்லை எப்போ பார்த்தாலும் நெகட்டிவ் நியூஸாகவே சில பேர் சொல்லிட்டு இருப்பாங்க, இல்லை நாமளே கூட நிறைய பேர்கிட்ட நெகட்டிவாகவே பேசுவோம். ஸோ அந்த விஷயத்த இந்த டே 17லேருந்து கண்டிப்பாக அவாய்ட் பண்ணிவிடுங்க. முக்கியமாக இந்த காசிப்ன்ற விஷயத்தையே அவாய்ட் பண்ணிவிடுங்க. நம்ம இப்போ ஒர்க்கிங்கில் இருப்பாங்க, இல்லை ஸ்டூடெண்ட்ஸாக இருப்பாங்க, ஏன் நம்ம ஹவுஸ் ஒய்ஃப்ஸே நிறைய பேர் பக்கத்துல பக்கத்துல இருந்து உட்காந்து காசிப் பண்ணுறது தான் நம்மளோட வேலையாக இருக்கும். ஸோ அந்த ஒரு நாள் டே 17 நீங்கள் வந்து இந்த காசிப்பையும் இந்த நெகட்டிவான நியூஸையும் அவாய்ட் பண்ணிடணும். அண்டு டே 18, இது வந்து ரொம்ப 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 நம்ம லைஃப்பில் ரொம்ப முக்கியமான விஷயமா நான் நினைக்கிறேன். என்னன்னா, யாராவது ஒருத்தவங்க தெரியாத ஒரு ஸ்ட்ரேஞ்சருக்கு உங்களால் முடிஞ்ச உதவி செய்யுங்க. நீங்கள் வாண்டடாக தான் போய் அதை செய்யணுன்ட்டு இல்லை. நம்ம எல்லாரும் டெய்லி வெளியில் போவோம் வருவோம். அந்த வெளியில் போகும்போது வரும்போது சில பேர் கோயிலுக்கு போகும்போது நிறைய பேர் பார்ப்போம். ஆஃபீஸ் போகும்போது, ஸ்கூல் போகும்போது, காலேஜ் போகும்போது, எப்படியா இருந்தாலும் நம்ம நம்ம வாழ்க்கையில் ஏதாவது ஒரு விஷயத்த யாரையாவது ஒருத்தரை பார்ப்போம். அந்த ஒருத்தரை நம்ம பார்க்கும்போது இவங்களுக்கு உங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும்னு தோணும் பார்த்தீங்களா? அந்த ஒரு பர்சனுக்கு அந்த ஒரு நாள் உங்களோட ஃப்ரீ கைண்ட்னஸை கொடுங்க. உங்களால் என்ன முடியுதோ, உங்களுக்கு பணமாக கொடுக்கணுமா, பொருளாக கொடுக்கணுமா, இல்லை அவங்களுக்கு நீங்கள் ஒரு ரோடு கிராஸ் பண்ணுறவங்களா இருந்தால் நீங்கள் கையை பிடிச்சி கிராஸ் பண்ணி விடுறது, எதுவாக வேணால் இருக்கலாம் அந்த ஹெல்ப்பு. அந்த ஒரு நாள் யாராவது ஒரு ஸ்ட்ரேஞ்சருக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ண ஆரம்பிங்க. அண்டு டே 19 வந்து நீங்கள் ஒரு 1 hour உங்களோட செல்ஃபுக்கு நீங்கள் வந்து ஸ்பெண்ட் பண்ணிக்கணும். அந்த ஒரு நாள் இருக்க அந்த 1 ஹவரில் எந்த ஃபோனும் இருக்கக்கூடாதுங்க. உங்களோட அந்த 1 hour ஃபுல்லாக உங்களை பற்றி மட்டும்தான் யோசிக்கணும். உங்கள் ஃபேமிலி, சில்ட்ரன்ஸு, உங்களோட ஆஃபீஸ் ஒர்க் எதை பற்றியும் நீங்கள் யோசிக்கக்கூடாது. நான் யார், எனக்கு என்ன தேவை, நான் என்ன எப்படி க்ரூம் பண்ணிக்கணும், நான் எப்படி என்னை வளர்த்துக்கணும், என்னோட அறிவையும் சரி, என்னோட இது, என்னோட வெளி தோற்றம் எதுவாக வேணாலும் இருக்கலாம். நான் எப்படி என்னை வந்து டேக் கேர் பண்ணிக்கணும், செல்ஃப் கேர் பண்ணிக்கணுன்றத அந்த 1 hour நீங்கள் வந்து உங்களை வந்து நீங்கள் டேக் கேர் பண்ணிக்கணுங்க. இதுதான் டே 19ல் நீங்கள் உங்களுக்காக ஸ்பெண்ட் பண்ண போகிற அந்த 1 hour. கண்டிப்பாக இது ரொம்ப முக்கியம் நம்ம எல்லாருக்கும். நமக்காக நம்மளை நம்ம டேக் கேர் பண்ணிக்கிறதுக்கான 1 hour டே 19ல் தாங்க இருக்குது. ஸோ டே 20 வந்து write a letter to your future self. உங்களோட ஃப்யூச்சருக்கு நீங்களே உங்களுக்கு ஒரு லெட்டர் எழுதிக்கணும். நான் ஃப்யூச்சரில் எப்படி இருக்க போகிறேன், என்னோடய ஃப்யூச்சர் எப்படி இருக்கும், இப்படி எல்லாம் நம்ம கற்பனை பண்ணி வச்சுருப்போம் இல்லையா? அதை ஒரு லெட்டரை நம்ம எழுத போகிறோம். ஸோ இது வந்து நம்ம டே 20ல் நம்ம கண்டிப்பாக எழுதணும். இந்த ஸ்டெப்பை மிஸ் பண்ணிடாதீங்க. அண்டு டே 21 நீங்கள் பண்ண இப்போ எல்லாத்தையும் ரிவ்யூ பண்ணி பார்க்கணும். ரிவ்யூ பண்ணிவிட்டு திரும்பவும் ரீஸ்டார்ட் பண்ணுங்க உங்களோட சேலஞ்சு. ஸோ இந்த 21 டேஸ் சேலஞ்சில் இந்த 21st டே வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் இந்த 20 டேஸ் பண்ண எல்லாத்தையும் ரிவ்யூ பண்ணி பாருங்கள். உங்கள் லைஃப்பில் கண்டிப்பாக ஒரு சேஞ்சஸ் நடந்திருக்கும் இல்லையா? அது எந்த நாள்லேருந்து உங்களுக்கு அந்த சேஞ்சஸ் உங்களுக்கு தெரிஞ்சுது, எந்த நாளில் அந்த சேஞ்சஸை நீங்கள் ஃபீல் பண்ணீங்கன்றத உங்களுக்கு அந்த 21st டே கண்டிப்பாக நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. ஸோ உங்களோட லைஃப்பையும் இல்லை இந்த சேலஞ்சையும் நீங்கள் அந்த 21 ஃபர்ஸ்ட் டேலேருந்து நீங்கள் ரீஸ்டார்ட் பண்ண ஆரம்பிப்பீங்க. ஸோ நான் சொன்ன இந்த 21 டேஸ் சேலஞ்சை நான் 3 ஃபேஸாக பிரித்து கொடுத்துருக்கேன். அண்ட் அதை விட முக்கியம், நான் இது எல்லாத்தையுமே ஒரே நாளில் பண்ண சொல்ல, ஒவ்வொரு நாள்லையும் ஒன்று ஒன்று தான் பண்ண சொல்லியிருக்கேன். ஸோ இது ரொம்ப ஈஸியாக எல்லாராலையுமே இது பண்ணக்கூடியதாக தான் இருக்கும். அதுக்கேற்ற மாதிரியான விஷயத்தை தான் நான் சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக இந்த 21 டேஸ் சேலஞ்சை அக்செப்ட் பண்ணிவிட்டு இதை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணி போறீங்க.
எத்தனை பேர் இந்த 21 டேஸ் சேலஞ்சை அக்செப்ட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா எனக்கு கமெண்ட் செக்ஷனில் போய் அக்செப்டட் அப்படின்னு சொல்லிட்டு டைப் பண்ணுங்கள். ஒவ்வொரு நாளும் நீங்கள் ஒரு சேலஞ்சு முடிக்கும் போதும் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் எனக்கு கமெண்ட் செக்ஷனில். அண்டு இந்த 21 டேஸ் சேலஞ்சில் நான் இப்போ தான் 5th டேயில் இருக்கேன். ஸோ நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். உங்களோட வாழ்க்கையை இது ரொம்ப ரொம்ப சூப்பராக மாற்றும். ஆல்ரெடி நான் இதை ஏற்கனவே நிறைய டைம் ஃபாலோ பண்ணியிருக்கேன். ஃபாலோ பண்ணிவிட்டு அகெயின் அகெயின் நான் ரீஸ்டார்ட் பண்ணி இந்த சேலஞ்சை பண்ணிக்கிட்டே தான் இருக்கேன். ஸோ ஒரு 21 டேஸ் முடிஞ்சிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டுன்னு நான் நெக்ஸ்ட்டு என்னோட நார்மல் லைஃப்க்கு போக ஆரம்பிக்கல. திரும்பவும் ரீஸ்டார்ட் பண்ணி இந்த சேலஞ்சை ஃபாலோ பண்ணுறேன். ஸோ இப்போ நான் என்னோட 5th டேயில் இருக்கேன் என்னோட ரீஸ்டார்ட் சேலஞ்சில். ஸோ இதே மாதிரி நீங்கள் இந்த 21 டேஸை ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்குள்ள கண்டிப்பாக ஒரு சேஞ்சஸை நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. நிச்சயமாக சொல்கிறேன், உங்கள் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் உணர்வீங்க இந்த 21 டேஸ் சேலஞ்சால். ஸோ அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த 21 நாள் வந்து உங்கள் வாழ்க்கையோட ஒரு புதிய தொடக்கமாக இருக்கட்டும். அதுக்கு என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள். இங்கே வந்து ஹேபிட்ஸு பழக்கன்றது ஒரே நாளில் எல்லாமே மாறிடாது. நம்ம தொடர்ந்து ஒரு விஷயத்தை கண்டினியூஸாக பண்ணும்போது மட்டும்தான் அது நமக்கு பழக்கமாகும். ஸோ இந்த பழக்கத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணுறதுக்கு முதல் விஷயம் உங்ககிட்ட நம்பிக்கை இருக்கணும். இதுக்காக நீங்கள் டைம் ஒதுக்கணும். இது எல்லாத்தோட முக்கியம், நம்ம இதுக்காக முயற்சி எடுக்கணும். ஸோ இது மூணுமே நீங்கள் தொடர்ந்து பண்ணும்போது மட்டும்தான் உங்கள் வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை நீங்கள் கண்டிப்பாக உணர முடியும். உங்கள் வாழ்க்கையை மாறுறதுக்கு என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள். நான் இதோட ஒரு சூப்பரான வீடியோவில் நெக்ஸ்ட் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். Thank you, bye.